யார் அங்கு சென்றாலுமே காவல்துறையினுடைய கண்காணிப்பு வலயத்திற்கு உள்ளே தான் அது ஏறத்தாழ இருக்கிறது. இவருக்கு மட்டும்தான் தடை விதித்தார்கள் என்று சொல்ல முடியாது. அப்ப சட்டத்துக்கு உட்பட்டு போராட்டம் நடத்தணும்னா முட்டையை உடைக்காம கோழி குஞ்சு எப்படி வெளியே வரும்? நீங்க நேற்று என்ன செய்திருக்கணும்? நீங்க போராட்ட களத்துல யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களை உங்களுடைய இதுல மேல ஏத்திருக்கணும். வேன்ல நின்று பேசிட்டு திரும்பி போறீங்களே, அது என்ன வகையான நியாயம் நான் கேட்கிறேன். அப்ப நீங்க வந்து ஹை கிளாஸ் அரசியல் பண்றீங்களா, எலைட் அரசியல் பண்றீங்களா? என்ன சினிமா ஷூட்டிங்கா நான் கேட்கிறேன். ஒரு டீசர் ஒன்று ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ஒன்று வெளியிடுவான். கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆடியோ ரிலீஸ், ஒரு ஒரு டீசர் வெளியிடுவான், ஒரு சாங் வெளியிடுவான்.
இப்படிப்பட்ட விமர்சனம் வந்து விஜய் மேல இருந்துச்சு. ஆனா வந்து நீங்க விஜய் வந்து கள அரசியலுக்கு வரணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையா இருந்துச்சு. ஸோ அதோட முதல் படியா தான் நேத்து வந்து parandur ல இருக்க மக்களை வந்து போய் சந்திச்சாரு.
ஆமா,
ஸோ இப்போ அதையும் வந்து விமர்சனம் பண்ணும்போது வந்து குறி வச்சு தாக்குற மாதிரி தானே இருக்கு விஜய் அவர்கள்.
மத்திய அரசாங்கத்தை கண்டிப்பதில் மென்மையான அணுகுமுறை வைத்திருக்கிறாரே. ஆனா மாநில அரசை கண்டிக்கும் போது ரொம்ப பாய்ச்சலா புலி பாய்ச்சலா இருக்கு. மத்திய அரசாங்கம் குறித்து கடுமையான விமர்சனங்களை வைப்பதற்கு விஜய் அச்சப்படுகிறார். போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதுனா, உண்ணாவிரதம் இருக்க வேண்டியதுனா, அதான அரசியல்.
பட் இவரால் அப்படி பண்ண முடியாதுங்களே. ஆனா வந்து
பண்ண முடியாது இல்லையா? அப்ப
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். சார், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா parandur விமான நிலையம் அமைய போகிற அந்த ஊருக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து விசிட் பண்ணியிருந்தார். ஸோ விமான நிலையம் அங்கே வரக்கூடாது, அதாவது முன்னேற்றத்துக்கான தடையாக இருக்கக்கூடியவன் கிடையாது நான், ஆனால் வந்து இந்த இடத்துல ஏன் ஏர்போர்ட் வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் வலியுறுத்துறீங்கன்ற மாதிரி அந்த ஊர் மக்களை போய் சந்தித்து பேசியிருந்தார். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
parandur விமான நிலைய எதிர்ப்பு போராட்டம் என்பது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களினுடைய ஒரு பெரிய ஏகோபித்த ஒரு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்துகிற விதமாக ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ அந்த போராட்டம் என்பது ஒரு இரண்டரை ஆண்டுகளை கடந்து ஒரு மூன்று வருடங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் இதை பற்றி எந்த விதமான கவலையும் படாமல் இருந்தவர் நேற்று வந்து அவர் என்ன செய்கிறார்னா, அவருடைய வீட்டில் இருந்து புறப்பட்டு அந்த இடத்திற்கு சென்று சேர்வது வரைக்கும் ஒரு ரோடு ஷோ நடத்தும் போது எப்படி வந்து பாண்டி பஜாரில் மோடி அவர்கள் ரோடு ஷோ நடத்தும் போது எப்படி வருகை தந்தாரோ அதே போல் ஒரு மீடியா அட்டென்ஷனோட ஒரு பெரிய ஊர்வலத்தையே அவர் நடத்தி இருக்கிறார். இரு மருங்கிலுமே பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் அல்லது அவருடைய ஆதரவாளர்கள், அவரை வேடிக்கை பார்க்க விரும்பக்கூடிய மக்கள் என்று அவர்களை கையசைத்து கொண்டு தேர்தல் பிரச்சார வாகனத்திலே ஏறி அதிலே வருகிறார்.
அப்போ உண்மையிலேயே அந்த போராட்ட களத்திலே ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் வேலை செய்தவர் இருக்காங்கல்ல, காவல்துறையினுடைய அடக்குமுறையை மீறி, அரசாங்கத்தினுடைய நெருக்கடியை மீறி அங்கு போராட்ட களத்தை அமைத்தவர்கள், அந்த ஊரினுடைய பிரமுகர்கள், பஞ்சாயத்து தலைவர்களில் தொடங்கி அந்த ஊரின் போராட்ட களத்தை வந்து வழிநடத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களை சந்திப்பதா சந்தித்தாரா?
பட் அரசு வந்து அனுமதி தரலையா? அந்த ஊர்ல தான் வந்து அந்த ஊர்ல தான் அந்த மீட்டிங் வந்து நடக்கிறதா இருந்துச்சு. அரசு வந்து அதுக்கான அனுமதியை வந்து மறுத்துருச்சே.
இல்லை, அரசு வந்து அந்த இடத்திலே விமான நிலையம் கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்ததற்கு பின்பு போராட்டம் நிகழாமல் இருப்பதற்கான சூழலை உருவாக்குவதற்காக இவருக்கு மட்டும் தடை விதிக்கல. யார் அங்கு சென்றாலுமே காவல்துறையினுடைய கண்காணிப்பு வலயத்திற்கு உள்ளே தான் அது ஏறத்தாழ இருக்கிறது.
ஆமாம்,
இவருக்கு மட்டும்தான் தடை விதித்தார்கள் என்று சொல்ல முடியாது. இவர் பெர்மிஷன் கேட்கிறாரு, அவருக்கு வந்து ஒரு ஒரு ம ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் ஒரு காலை பொழுதுல ஒரு நண்பகல் நேரத்துக்கான ஒரு டயத்தில் ஒரு மணி நேரம் வந்துட்டு போகிறதுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க, காவல்துறை அனுமதி கொடுக்குறாங்க.
ஓகே.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கிறது, சட்டத்துக்கு உட்பட்டு தான் போராட்டம் நடந்திருக்கிறதா? இப்போ இந்தியை வந்து மத்திய அரசாங்கம் வந்து அந்த காலகட்டத்தில் திணித்தது.
திணித்தது.
இந்தியை திணிப்பது என்பது, இந்தியை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது, உங்களுடைய பாடத்திட்டத்திலே வர வேண்டும் என்பது, அரசினுடைய அலுவல் மொழியாக இருக்க வேண்டும் என்பதை மத்திய அரசாங்கம் தீர்மானித்த போது அந்த அரசமைப்பினுடைய நகலை எடுத்து தீ வைத்து கொளுத்தினார்களா இல்லையா? அப்ப அது சட்டவிரோதம் தான். அது அரசமைப்பு சட்டத்தை தீ வச்சு கொளுத்துறதுங்கிறது நேரடியாக கொளுத்துனா அது பெரிய குற்ற வழக்காக மாறுங்கிறதுக்காக அதனுடைய ஜெராக்ஸ் நகலை கொளுத்துறாங்க.
சட்டவிரோதமான செயல்.
ஆனால் அர்த்தம் ஒன்று தானே, அதை ஏற்க மாட்டோம் அப்படின்னு அர்த்தம்.
ஆமாம், அவமதிச்சதா தான் அர்த்தம். அது
ஏறத்தாழ வந்து காந்தியடிகள் போன்றவர்கள் விடுதலை போராட்டத்தில் இருக்கும்போது பிரிட்டிஷ்காரன் போட்ட சட்டத்துக்கு எதிராக தானே வேலை செஞ்சாரு. அப்ப சட்டத்துக்கு உட்பட்டு போராட்டம் நடத்தணும்னா முட்டையை உடைக்காம கோழி குஞ்சு எப்படி வெளியே வரும்? முட்டைக்குள்ளேயே இருக்கணும் கோழி குஞ்சு, வெளியில வரக்கூடாது அப்படின்னா அது கூமுட்டை ஆயிரும். நீங்க நேற்று என்ன செய்திருக்கணும்? நீங்க போராட்ட களத்துல யாரெல்லாம் நிற்கிறார்களோ, யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை சந்தித்து அவர்களை உங்களுடைய இதுல மேலே ஏத்திருக்கணும். நீங்களே பேசிட்டு யாரையுமே பார்க்காம கீழே இறங்கின உடனே ஒரு இதை போட்டாங்க, மாலையை போட்டாங்க அப்படின்னு டப்புன்னு கிளம்பிட்டு போயிட்டீங்கன்னா நீங்க, இது ரோடு ஷோ. மக்களை முதன்மைப்படுத்தணும் ஒரு தலைவன். சம்பந்தப்பட்ட ஊருக்கு எங்கே உங்களை போகக்கூடாதுன்னு சொன்னா அங்கே நீங்க தடையை மீறி போய் நீங்க கைது செய்யப்பட்டிருக்கணும். நேற்று உங்களை கைது செய்தால் உங்களுக்கு விளம்பரம் வந்து விடும் என்பதனால கைது செய்ய மாட்டாங்க. அதை மீறி சட்டத்துக்கு மீறி நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? போராட்டக்காரர்களை போய் சந்தித்திருக்கணும். நீங்க எப்படியே சொகுசா வந்துட்டு ஒரு சொகுசு வாகனத்தில் வந்துட்டு சொகுசா நீங்க திரும்பி போறீங்கன்னா உங்கள் அரசியல் அடுத்த கட்டத்திற்கு போகாது.
போராட்டம் என்பது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிற ஒன்று. ஒரே ஒரு நாள் வந்து சினிமாவில் முதலமைச்சராகிற மாதிரி படம் எடுக்கிறாங்களா இல்லையா முதல்வன்னு, அது மாதிரி ஒரே ஒரு நாள் நீங்கள் போராட்டக்காரராக வந்துவிட்டு போவதன் மூலமாக எந்த மாற்றமும் நடக்காது. அதுலேயும் வந்து விஜய் அவர்கள் வந்து சமகால பிரச்சனைகள் எதெல்லாம் நடக்குதோ அதையெல்லாம் அவர் பார்த்தும் பார்க்காதது போல தான் இருக்கிறார். ரொம்ப செலக்டிவாக என்ன செய்கிறாருன்னா, ஒரு மாநில மாநாடு, சில மாதங்கள் கழித்து ஒரு புத்தக வெளியீட்டுலா, அப்புறம் கொஞ்சம் நாட்கள் கழித்து ஆளுநர் மாளிகைக்கு ஒரு விஜயம், அப்புறம் ஒரு இடைவெளி, இப்போ parandur.
இல்லை, இப்போ இவ்வளோ நாளாக வந்து விஜய்
பார்ட் டைம் அரசியல்வாதி. நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்கன்னா தினசரி வரணும்ல, அவர் மாதம் ஒரு நாள் வருவாருங்க, சம்பளம் போடுற அன்னைக்கு மட்டும் வருவாருங்க, வந்து கையெழுத்து போட்டு போவாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம். இல்லை, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட விமர்சனம் வந்து விஜய் மேலே இருந்துச்சு. ஆனால் வந்து நீங்கள் விஜய் வந்து கள அரசியலுக்கு வரணும் அப்படின்றது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருந்துச்சு. ஸோ அதோட முதல் படியாக தான் நேற்று வந்து parandur ல இருக்க மக்களை வந்து போய் சந்திச்சாரு.
ஆமாம்.
ஸோ இப்போ அதையும் வந்து விமர்சனம் பண்ணும்போது வந்து குறி வச்சு தாக்குற மாதிரி தானே இருக்குது விஜய் அவர்களை.
ஏங்க, அவருடைய விமர்சனம் என்பது நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒரு மழை பெய்யுது, மேலே கான்கிரீட்டு சுவர் மேலே மட்டும் பெஞ்சிட்டு பூமிக்கு வந்து தண்ணி இறங்கலைன்னா விவசாயம் பண்ண முடியுமா? பண்ண முடியாதுல்ல. நீங்கள் அந்த மக்களை பார்க்காம வேன்ல நின்று பேசிட்டு திரும்பி போறீங்களே, அது என்ன வகையான நியாயம்னு நான் கேட்குறேன். அப்போ நீங்கள் வந்து ஹை கிளாஸ் அரசியல் பண்றீங்களா, எலைட் அரசியல் பண்றீங்களா? எலைட் அரசியல்வாதியாக இருக்கிற விஜய் வந்து ஃபிளைட் அரசியலுக்காக வந்திருக்கிறாரு. சாமானிய மக்களோட கை கொடுக்கக்கூடிய இடம், சாமானிய மக்களோட கட் கிளவியை கட்டி பிடிப்பாரா இல்லையா எம்ஜிஆர்?
ம் பண்ணுவார்.
எதுக்கு செஞ்சார் அது?
அது மக்களோட மக்களாக இருக்கணுன்றதை காமிக்கிறதுக்காக அப்படி காமிக்கணும்.
ஆமாங்க, நம் வீட்டு புள்ளை, நான் உங்க வீட்டு பிள்ளைன்னு அவர் பேசுறாருல விஜய். நீங்க ஏன் கீழே இறங்கி வரல? தெருவில் ஏன் இறங்கி நடக்கல? பட்டும் படாம சிலப்பதிகாரத்துல வந்து கண்ணகி எவ்வளவு செல்வாக்கா வாழ்ந்தா அப்படிங்கிறதுக்கு ஒரு உவமை எழுதுவாங்க. வண்ண சீரடி மண்மகள் அறிந்திடல். அவளுடைய அந்த பாதத்தை ஒரு நாள் வந்து என்ன செஞ்சிருக்கான், பூமியே பார்த்தது இல்லையா? அவ்வளவு மென்மையான அழகான பாதங்களை அவள் பூமியிலேயே ஒரு முறை கூட படாமல் பார்த்துக்கிட்டா அப்படின்னு ஒரு கவிதையில் எழுதுறான் சிலப்பதிகாரத்துல. அதே மாதிரி பூதி புழுதி படாம பூமியில கால் படாம அப்படியே வர்றாரு அவரு, பவுசா வர்றாரு. அது வந்து போராட்டத்துக்கு வந்தது மாதிரியா இருந்துச்சு. ஏங்க, அலங்கார தேர் அலங்கரிச்சு வர்றது மாதிரி நீங்க வந்து பவுசா வந்து போராடுறவனை பார்த்துட்டு போறீங்கன்னா, அவன் நிலத்தை பறி கொடுக்க முடியாம அவன் சொந்த வீட்டை பறி கொடுக்கணும், நிலத்தை பறி கொடுக்கணும், தான் இவ்வளவு காலம் வாழ்ந்த மண்ணை வந்து பறி கொடுத்துட்டு ஏதோ ஒரு பன்னாட்டு விமான நிலையத்துக்கு கொண்டு வந்து இந்த நீர்நிலைகளை எல்லாம் அழிச்சு நம்மளை கொண்டு வந்து அப்புறப்படுத்த போறாங்களேன்னு பதட்டப்படக்கூடிய மக்களை பார்த்து நீங்க அரவணைக்காம கை கொடுக்காம அவர்களை போய் சந்திக்காம அவர்களை முதன்மைப்படுத்தணுமா இல்லையா?
ஆனால் இப்போ விஜய்ன்ற நபர் அங்கே வந்தனால இவ்வளோ நாள் வந்து போராட்டங்கள் நடந்து கொண்டு தான் இருந்துச்சு. பட் வந்து இந்த பிரச்சனை இப்போ தலை தலை தூக்கி இருக்கு. இவரால் வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு அட்டென்ஷன் கிடச்சிருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
விளம்பர வெளிச்சம் கிடைத்திருக்கிறது. விளம்பர வெளிச்சத்தினால மட்டுமே வெற்றி பெற்ற முடியும் முடியுமா?
இல்லை, அப்படியே விட்டுருந்தா அந்த பிரச்சனை காணாமலே போயிருக்குமே. அந்த மக்கள் வந்து கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதா
அப்ப இப்ப தொள்ளாயிரத்தி ஒன்பது நாள், ஏற்கனவே தொள்ளாயிரத்தி ஒன்பது நாள் போராட்டத்தை வந்து விஜய் நடத்தினாரு. இவர் வந்ததுனாலதான் இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிச்சுன்னா, ஏற்கனவே போராடி தான் இருக்கான்.
இல்லை.
அந்த இடத்திற்கு ஏற்கனவே திருமாவளவன் போயிருக்கிறாரு, கம்யூனிஸ்டுகள் போயிருக்கிறாங்க, எல்லா கட்சி தலைவரும் போயிருக்கிறாங்க.
இல்லை, இது முப்பத்தி ஆறு தலைவர்கள் போயிருக்காங்க.
இன்னும் சொல்லவா, திமுக காரனே அந்த மா அந்த ஊரை சேர்ந்தவன் எதிர்க்கிறான், எல்லாருமே எதிர்க்கிறாங்க.
ஆமாம் அப்படிங்கிறது
அப்ப எல்லா தலைவர்களும் போறாங்க. ஊடக வெளிச்சம் வந்து ஒரு திரைப்பட நடிகன் மீது கூடுதலாக படுகிறது. அதனாலேயே வந்து முடிவுக்கு வந்துருமா, விஜயே வந்துட்டார் பரந்தூருக்கு, அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீமை வந்து விஜய் சொன்னதுனால நம்ம வந்து அதுக்கு மீறி நடக்கக்கூடாது அப்படின்னு எடுத்துருவாங்களா?
இல்லை, அப்படி இல்லை. ஒரு கோரிக்கை வைக்க முடியுது, ஒரு கோரிக்கை வைக்கலாம்ல, அதான் அப்படி தான் பார்க்க முடியும்.
தாங்க உங்களுடைய கோரிக்கை என்பது நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நீங்கள் மக்களோடு மக்களாக கலக்காமல், நீங்கள் பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் ஒரு ஏதோ ஒரு மகாராஜா வந்து அந்த காலத்தில் வந்து தேரில் பவனி வர்றது மாதிரி, ஊர்வலம் வர்றது மாதிரி, சாமி ஊர்வலம் வர்றது மாதிரி வரக்கூடாதுங்கிறேன் நான். நீங்கள் ஒரு சாமானிய மக்களின் பிரதிநிதியாக வரணும், மக்களின் பிரதிநிதியாக நீங்கள் வரணும். அப்படி வராமல் வந்தார், டயலாக்லாம் பேசினார், கீழே கீழே வந்து ஒரு இறங்கின வேகத்தில் திரும்ப கிளம்பி போயிட்டார். இது அரசியலில் சேராது. அரசியல் என்பது மக்களோடு மக்களாக விஜய் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, இனிமே வந்து
விஜய்க்கு பின்னாடி இளைஞர்கள் இருக்கிறார்கள், புதிய வாக்காளர்கள் இருக்கிறாங்க, நியூ ஜெனரேஷன் ஓட்டர்ஸ் வந்து இருக்காங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க, டூ கே கிட்ஸ் இருக்கிறாங்க.
ஆமாம், கண்ணோட பார்க்க முடியுது நிறைய பேர்.
அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அவர் என்ன அரசியல் பண்றாருங்கிறது ஈரோடு இடைத்தேர்தல் நடக்கிறது. ஏன் உங்களுடைய கட்சிக்காரன் ஒருத்தரை நிப்பாட்ட வேண்டியதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுக என்கிற கட்சியை எம்ஜிஆர் தொடங்குறார்.
ம்.
கட்சி தொடங்கின ஒரு ஆறு மாத காலகட்டத்திற்குள்ளேயே திண்டுக்கல்ல ஒரு இடைத்தேர்தல் வருகிறது. அது சாதாரண இடைத்தேர்தல் இல்லை, நாடாளுமன்ற இடைத்தேர்தல் வருகிறது. அந்த இடைத்தேர்தலுக்கு தன் கட்சிக்காரனை வந்து ஒரு நிறுத்தி, ஆளுங்கட்சியா திமுக இருக்கு, இவர் திமுக எதிராக அதிமுக தொடங்கி இருக்கிறாங்க. கட்சி ஆரம்பித்த ஆறு மாதத்திற்குள்ளேயே மாயத்தேவர் என்பவரை வந்து தேர்தலில் நிறுத்தி ரெண்டரை லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் போய் தெரு தெருவா போய் மக்களே ஒரு வாய்ப்பு கொடுங்க, புதிய ஒரு அரசியலுக்கு நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு நீங்க மக்களை சந்திக்கணும்.
ஒரு வாய்ப்பு.
நீங்க
பட் அவங்களோட இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் வந்து மாறாமல் இருக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம்.
அதாவது பரீட்சை ஹாலில் வந்து நான் படிச்சுக்கிறேன்னு சொல்கிறது எப்படி இருக்கும்? வருஷம் பூரா படித்தா தான் ஒரு நாள் பரீட்சை ஹாலில் எழுத முடியும். நேராக நான் எலெக்ஷனுக்கு தான் வருவேன். இது என்ன சினிமா ஷூட்டிங்கா நான் கேட்குறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவான், சினிமாவுக்கு ஒரு டீசர் ஒன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபஸ்ட் லுக் போஸ்டர் ஒன்று வெளியிடுவான். கொஞ்ச நாள் கழித்து ஒரு ஆடியோ ரிலீஸு, ஒரு ஒரு டீசர் வெளியிடுவான். அப்புறம் ஆ ட்ரெய்லரு, அப்புறம் ஒரு சாங் வெளியிடுவான், அப்புறம் வந்து படம் வரும் இல்லையா?
ஒரு ட்ரைலர்
அதே மாதிரி கட்சி தொடங்குகிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு, மறுபடியும் போய் ஆறு மாதம் படுத்துக்கிறது. அப்புறம் வந்து கட்சி கொடியை அறிமுகப்படுத்துகிறோம், மறுபடியும் போய் ஒரு மூணு மாதம் படுத்துக்கிறது. அப்புறம் மறுபடியும் வந்து கொஞ்ச நாள் கழித்து வந்து மாநாட்டுக்கு வர்றேன் அப்படிங்கிறது. தொடர் நடவடிக்கை அரசியல். அரசியல் என்பது என்னன்னா, ஆம்புலன்ஸ் மாதிரி உடனே வரணும் கூப்பிட்டா, அலங்கார தேர் மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் வரக்கூடாது.
கரெக்டாக
விஜயுடைய அரசியல் என்பது அலங்கார தேர் வர்றது மாதிரி இருக்கே தவிர கோவில் திருவிழாவுக்கு வர்ற மாதிரி வர்றாரு.
மக்களுடைய பிரச்சனைகளுக்காக வருவது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இவர் இங்க மட்டும்தான் போராட்டம் நடக்குதா? மதுரை பகுதியில் டங்ஷனுக்காக எடுக்கக்கூடாது, கனிம வள கொள்ளை வந்து நடக்குது, எடுக்கக்கூடாதுன்னு மக்கள் போராடுறான்ல, ஏன் அங்கே போல அவரு?
பட் வந்து அது வந்து இப்ப இருக்கிற அரசு மேல இல்ல, இங்க தான் இருக்கு.
இருங்க, மதுரை வெளிநாட்டில் இருக்கா? கோவாவுக்கு கல்யாணத்துக்கு போக தெரியுதுல, நடிகை சக நடிகையுடைய கல்யாணத்துக்கு விமானத்தில் ஏறி சரன்னு போக தெரியுதுல, கோவாவோட மதுரை பக்கம் தானே, மதுரைக்கு போக முடியாதா? நான் எட்டு வழிச்சாலை நான்கு வழிச்சாலை போட்டிருக்கான், எத்தனையோ விமானம் பறந்துக்கிட்டு இருக்கு, போகலாம்ல, ஏன் போக மாட்டேங்கிறா? நான் சொல்லவா? அங்கே போனால் மத்திய அரசாங்கத்தை எதுக்கணும், இங்கே என்ன மாநில அரசாங்கத்தை எதுக்கலாம்.
இல்ல, இப்ப இந்த கூட்டத்திலேயே வந்து மத்திய அரசையும் மாநில அரசையும் சேர்த்து தான் வந்து பேசியிருந்தாரு ஆக்சுவலா.
இல்லை இல்லை, ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ செண்டால, அத்தை அடித்தாரோ அரளிப்பூ செண்டால. மாநில அரசை கண்டிக்கிற விதத்திற்கும் மத்திய அரசை கண்டிக்கிற விதத்திலையுமே மாநில அரசின் மீது சீறி பாயிறாங்க. பூனை தன் குட்டியை கவ்வுவதற்கும் எலியை கவ்வுவதற்கும் வேறுபாடு இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தை கண்டிப்பதில் மென்மையான அணுகுமுறை வைத்திருக்கிறாரே, ஆனா மாநில அரசை கண்டிக்கும் போது ரொம்ப பாய்ச்சலா புலி பாய்ச்சலா இருக்கு. ரெண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது. மாநில அரசை குறிவைத்து தகர்க்க வேண்டும் என்கிற ஒரு குறிக்கோளோட அவர் பேசுறார். அதனால மத்திய அரசாங்கம் குறித்து பேசுவதற்கு அப்படி பட்டும்படாம ஒரு கோர்வையா சொல்றாரே தவிர மத்திய அரசாங்கம் குறித்து கடுமையான விமர்சனங்களை வைப்பதற்கு விஜய் அச்சப்படுகிறார்.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து சொல்லியிருந்தார். அதாவது இப்ப இருக்கிற கட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாடகம் ஆடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதாவது எதிர்கட்சியா இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவாகவும், ஆட்சியில இருக்கும்போது விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிராகவும் இருக்கீங்க. அதாவது அந்த டங்ஷன் விவகாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஆதரவா அந்த அந்த விஷயத்தை வந்து தடுத்தீங்க. ஸோ அதே ஸ்டாண்ட் தான் நீங்க உங்களுக்கு வந்து இதுலயும் இருந்திருக்கணும். அதுல இருக்கிற அக்கறை ஏன் உங்களுக்கு இதுல இல்லைன்ற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பியிருக்காரு.
இல்லை, நாடகம் ஆடுறாருன்னா அந்த நாடகத்தை அவர் தானே ஆடுறாரு. ஆளுநர் மாளிகைக்கு போனாரா இல்லையா?
ம் போ போயிருந்தாரு.
இருபத்தி மூணாம் தேதி ஒரு பெண்ணுக்கு மாலை ஒரு ஏழு மணி வாக்கில் எட்டு மணி வாக்கில் நடந்த பாலியல் அத்துமீறலுக்கு முப்பதாம் தேதி தானே ஆளுநர் மாளிகைக்கு போனார். ஒரு வார காலத்துக்கு அவருக்கு தகவல் தெரியாதா? அந்த காலம் மாதிரி எதுவும் புறாவுடைய காலில் ஏதாவது தூது அனுப்புகிறாங்களா? அப்போ அவருக்கு உடனே அவருக்கு அப்டேட் தெரியாதா? ஃப்ளாஷ் நியூஸ் பார்க்க மாட்டாரா? செய்தி பேப்பர் படிக்கிற பழக்கம் இல்லையா அவருக்கு? நாட்டில் என்ன நடக்குன்னு தெரியாதா? அப்போ நீங்கள் உடனே களத்துக்கு போகணும்ல. பாதிக்கப்பட்ட நீங்கள் போய் அண்ணா பல்கலைக்கழக வாசலில் போய் உட்கார்ந்து போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதுனா, உண்ணாவிரதம் இருக்க வேண்டியதுனா, பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்கிறேன்னு போய் உண்ணாவிரதம் இருக்க வேண்டியது, அதானே அரசியல்.
பட் இவரால் அப்படி பண்ண முடியாதுங்களே. ஆனா வந்து
பண்ண முடியாது இல்லையா? அப்ப பாரிஸ்டர் பட்டம் பெற்று லண்டன்ல போய் படிச்சுட்டு வந்த காந்தி கோட்டை கலட்டிட்டு ஒரு ஏழை விவசாயி கோவணத்தோடு இருக்கிற போது நம்ம கோட்டு போடக்கூடாதுன்னு மக்களோட மக்களா இறங்குனதுனால தான் அவர் வெற்றி பெற்றாரு. நான் கோட்டை கலட்ட மாட்டேன்னா அரசியல் எப்படி பண்ண முடியும்? அதாவது நான் பாம்பையும் அடிக்கணும் கம்பும் உடையக்கூடாதுன்னு சொல்ற மாதிரி சொகுசு வாழ்க்கைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு அப்படி டயலாக் மட்டும் நான் பேசுவேன், எனக்கு கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு என்னை எடுத்தோடனே சிஎம் தான். இது எப்படி சரியா வரும்?
அந்த மாதிரி
முல்லா வந்து ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனான். முதல் சப்பாத்தி சாப்பிட்டான் பசி தீரலை, ரெண்டாவது சப்பாத்தி சாப்பிட்டான் பசி தீரலை, மூணாவது சப்பாத்தி சாப்பிட்டான் பசி தீரலை, நாலாவது சப்பாத்திலையும் பசி தீரலை.
அஞ்சாவது சப்பாத்தி சாப்பிடும் போது பசி தீந்துருச்சு. முல்லா அந்த ஹோட்டலுக்கு போனான். எடுத்த எடுப்புலேயே அந்த அஞ்சாவது சப்பாத்தியை கொண்டு வானான். அடுத்த முறை நாலு சப்பாத்தி சாப்பிட்டதுனால தானே அஞ்சாவது சப்பாத்தியில் பசி தீரும்.
அஞ்சாவது சப்பாத்தியில் வயிறு நிறைஞ்சிச்சு.
எடுத்த எடுப்புலேயே அஞ்சாவது சப்பாத்தியை கொண்டு வானா எப்படி கொண்டு வர்றது? பசி தீருமா முதல்ல? அது முதல் சப்பாத்தி தானே கணக்கு. நேரடியாக முதலமைச்சர் தான். ஈரோடு இடைத்தேர்தல் கிடையாது, மக்கள் பிரச்சனை கிடையாது, டங்ஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது. மைக்கை பிடிச்சி டைலாக் பேசிட்டா இது என்ன கத்தி பட ஷூட்டிங்கா? நான் கேட்குறேன், கத்தி பட ஷூட்டிங் நடக்குதாங்க? நீங்கள் கத்தி பேசிட்டா உடனே மக்கள் பூரா வாக்காளர்கள் பூரா வரிசையில் நின்று உங்களுக்கு ஓட்டு போட்டு விஜயை விட்டால் நமக்கு முதலமைச்சர் இனிமேல் கிடைக்காது, இவ்வளோ விவரமான ஆளை இனிமேல் பார்க்க முடியாது அப்படின்னு உங்களை முதலமைச்சர் ஆக்கிட்டு bussy anand நிதியமைச்சர் ஆக்கிட்டு மற்றவெல்லாம் விரலை சுப்பிட்டு இருப்பானா? என்னது என்ன இது இப்போ பைத்தியக்காரத்தனமா இல்லையா? அது ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சி நடத்து எம்ஜிஆரை விடவும் ஒருத்தர் வந்து ஒரு வசீகரமான காந்த சக்தி உள்ள ஒரு தலைவன் வந்து உலகத்திலே கிடையாது எம்ஜிஆரை விட. அந்த எம்ஜிஆரே எத்தனை இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருந்தாங்க அவர் கூட.
ஆமாம்.
அண்ணா கூட பயணித்த நாவலர் நெடுஞ்செழியன்ல இருந்து, சபாநாயகரா பின்னாளில் இருந்த காளிமுத்துல இருந்து, பண்ருட்டி இன்னைக்கும் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்கா பண்ருட்டி ராமச்சந்திரன்ல இருந்து, எத்தனை இரண்டாம் கட்ட தலைவர் ராஜாராம்ல இருந்து, அரங்கநாயகத்துல இருந்து பல தலைவர்கள் கூட இருந்து வழி நடத்துனாங்க. அப்படித்தானே அர அரசியல் நடத்த முடியும். அவர் ஒன் மேன் ஷோ நடத்துறாப்ல விஜய், அவர் மட்டும்தான் எல்லாம். அப்ப மற்றவனுக்கெல்லாம் அறிவு கிடையாதா? உங்களோட இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிடையாதா? நீ என்ன ஒரு நாள் நீங்க வந்துட்டு போனா போதுமா? இது என்ன விருந்தாடி வந்திருக்கீங்களா? நீங்க போராட்டத்துக்கு வந்திருக்கீங்களா? இல்லை நீங்க விருந்தாளி வந்திருக்கீங்களா? கொண்டாட்டமா வந்து ஒரே ஒரு நாள் வந்து வீரவசனம்லாம் பேசிட்டு நீங்க கிளம்பி போயிருவிய. அங்கே களத்தில் உட்கார்றது யாரு? அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் போராடணும்லங்க. ஒரு பிரச்சனை தொடங்குனா முடிகிற வரைக்கும் போராடுறவன் தானே தலைவன். நான் ஒரு நாள் நானும் வந்து அட்டன்ஸ் போட்டேன்னா அது என்ன கணக்கு?
கண்டிப்பாக.
நீங்கள் ஜாவு வீட்டுக்கு போனீங்கன்னா என்ன செய்யணும்? போனால் தூக்கி விட்டு அடக்கம் பண்ணுற வரைக்கும் இருக்கணும். அப்போ தான் அவன் பொறுப்பானவன்.
ஆமாம்.
நானும் போனேங்க, ஒரு மாலை வச்சாங்க வந்துட்டேங்க. அவன் பொறுப்பானவன் கிடையாது. கல்யாண வீட்டுக்கு போறிய, சில பேர் சாப்பாட்டுக்கு போவேன், சில பேர் தாலி கட்டுற டயத்துக்கு போவேன். இன்னொருத்தன் என்ன பண்ணுவேன், கல்யாணம் தொடக்கத்துலேருந்து இருப்பான்ல. இப்போ பொறுப்பானவன் யாரு?
தொடக்கத்துல இருந்து இருந்தாங்க.
தொடக்கத்துலேருந்து இருக்கிறவன் தாங்க பொறுப்பானவன். கல்யாண வீட்டுக்கு வந்து அந்த டயத்துக்கு போயிட்டு வர்றவன் இருப்பேன், அட்டண்டன்ஸ் போடுறவன் இருப்பேன், ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறவன் இருப்பேன், பல பேர் இருப்பான்ல. அப்போ நீங்கள் சாவு விட இருந்தாலும் கல்யாணம் விட இருந்தாலும் நீங்கள் அந்த அதனுடைய அது எது என்ன நோக்கத்துக்கு போறீங்களோ அது நிறைவேற வரைக்கும் இருக்கணும்ல. ஒரே ஒரு நாள் நான் போனேங்க, நானும் போனேங்க. எதுக்கு? parandur போராட்டத்துக்கு போனாங்க. இப்போ விமான நிலையத்தை கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு இவர் போனதுனால கட்டாம விட்டுருவாங்களா? இப்போ
இல்லை, அதுக்கான முடிவு வந்து மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. ஸோ அவங்க கேன்சல் பண்ணால் கேன்சல் பண்ணால், இல்லை அவங்க நிறைவேற்றினா நிறைவேற்ற போகிறாங்க.
இருக்குல்ல. ஆமாங்க, அதுக்கு அப்போ அதுக்கு போராடணும்ல. இப்போ இந்தியை வந்து கொண்டு வர முடியாமல் பண்ணிட்டாங்கல்ல தமிழ்நாட்டில். ஜல்லிக்கட்டனை வந்து தடை செய்யணும்னு சொன்னப்ப தடையை உடைச்சிட்டாங்கல்ல. அதுதானங்க போராட்டம். போராட்டம்னா முடிவுக்கு வரணும்ல.
இப்போ அது வந்து விஜய் மட்டும் நினைச்சா ஆகிற காரியம் கிடையாது. இப்போ விஜய் எதிர்ப்பு தெரி தெரிவிக்கிறாருன்னா இப்போ ஆளுங்கட்சியாக இருக்க திமுகவும் அதுக்கு அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சா ஸோ வந்து இன்னும் பலம் கூடும்னு தானே அவங்க சொல்கிறாங்க. ஸோ நீ ஏன் நீங்கள் நீங்கள் ஏன் நிற்க மாட்டீங்கன்றது தான் அவரோட கேள்வியாக இருக்குது.
நான் இல்லை இல்லை நான் கேட்கறது என்னன்னா, ஆளுங்கட்சி அரசு திட்டங்களுக்கு தான் ஆதரவாக இருக்கும். நீங்கள் இளைஞர்களை திரட்டி போராடுங்க. ஜல்லிக்கட்டுக்கு போராடும் போது என்ன எல்லாருக்கும் வெத்தலாக்கு வச்சாங்க அழைச்சாங்க. அவனவனா தானே போனேன். மெரினாவில் போராட்டம் நடக்கிற போது பெருவாரியாக இளைஞர்கள் திரண்டார்கள்ல. நீங்க திரண்டு மக்கள் திரட்சி, மக்களுக்கு மேல என்ன தீர்ப்பு இருக்கு? மக்கள் திரண்டா அது அரசாங்கம் பணியத்தானே செய்யும். அதை நிகழ்த்தி காட்டாம வீரவசனத்தை பேசிட்டு ரொம்ப வேகமா போன வேகத்தில் திரும்பி வந்துட்டார். அதனால வாகனத்திலேயே அவர் அரசியல் பண்றாரு அப்படிங்கிறப்ப அவர் வந்து இன்னும் களத்திற்கு வரவில்லை, மக்களோடு மக்களாக இன்னும் மாறல.
கண்டிப்பா. ஓகே.
பனையூர்ல இருந்து புறப்பட்டாருங்கிறது வேணா ஒத்துக்கிறேன், parandur வரைக்கும் வந்துட்டார், அவ்வளவுதான். பத்திரிகையாளர்கள் சந்திப்பு எதுக்காக வந்தாலும் பத்திரிகையாளர்கள் சந்திச்சு பேசணும்ல.
இல்ல, அது சந்திக்கல.
அப்ப பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டால் அதுல ஏதாவது திணறல் வந்துருமோன்னு பதட்டத்தில் சந்திக்காம போறாரா? ஆளுநர் மாளிகையிலையும் பத்திரிகைக்காரங்களை பார்த்து இப்படி கையசிட்டு போனார். நல்லா நான் ரசிகர் மன்ற செயலாளரா bussy anand அவங்கெல்லாம் எல்லாரோடையும் உரையாடல. ஜனநாயகம் என்பது என்ன? மாற்று கருத்தை உரையாடுவதுன்னா ஜனநாயகம். நீ வாட்டுக்கு வந்தேன் கையை காட்டினேன், ஆளுநர்கிட்ட கொண்டு போய் நீங்கள் மனு கொடுத்துட்டா எல்லாமே நடந்துருமா?
இல்ல.
ஆளுநரே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஏஜென்ட்டு, அவரால் தான் துணைவேந்தரே நியமிக்காமல் வச்சுருக்காங்க அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு. அதனால தான் சிசிடி வேலை செய்யலை, அதனால தான் நிர்வாக சீர்கேடு. நிர்வாக சீர்கேட்டுக்கு யார் காரணமாக இருக்கானா? கல்வன்ட்டே கொண்டு போய் சாவியை கொடுத்த மாதிரி கொண்டு போய் மனு கொடுத்து வந்தால் முடிஞ்சு வருமா எல்லாமே? எவ்வளோ பேர் போராடினா? எஸ்எஃப்ஐ என்று சொல்லக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாணவர் பேரவை போராடினா, அதனால தான் இந்த பிரச்சனை வெளியே வந்துச்சு. அதனால சாமானிய மக்களினுடைய உணர்வுகளுக்கு ஒரு பெரிய தலைவனாக இருக்கிறவன் கீழிறங்கி வந்தால் தான் போராட்டம் வெற்றி பெறும்.
கண்டிப்பா.
நீங்கள் வந்து பட்டும் படாமல் தூசி படக்கூடாது, மேனி வலிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மேனாமினிக்கு மாதிரி அப்படி வந்து போஸ்ட் கொடுத்துட்டு மீடியா அட்டென்ஷன் மட்டும் கிரியேட் பண்ணிட்டு வந்த விதத்தில் திரும்பி போனால் விஜயை வேடிக்கை பார்ப்பானே தவிர ஒரு நாளும் நம்ப மாட்டேன்.
இப்போ இன்னொரு விஷயம் வந்து சொன்னது, இப்போ மாநில அரசு இத வந்து ஆதரிக்கிறதுக்கான இன்னொரு காரணம், இதுல வந்து இவங்களுக்கு பின்னாடி பெரிய ஆதாயம் ஒண்ணு இருக்கு. அது வந்து பின்னாடி பேசப்படுற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை parandur விமான நிலையம் அங்க வந்துச்சுன்னா, அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற கிரவுண்ட் வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா, பெரிய லாபம், அதாவது ஏர்போர்ட் கட்டுறதை விட பெரிய லாபத்தை வந்து அங்க இருக்கிற கிரவுண்ட் கிரவுண்ட் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா, அவங்க பெரிய லெவல்ல லாபம் இருக்கும். அதனால வந்து இவங்க மோஸ்ட்லி இதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாதுன்ற மாதிரி ஒரு டாக்கும் இருக்கு. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த சுற்றி இருக்கிற நிலங்களும் சரி, அதோட கிரவுண்ட் வேல்யூவும் சரி, இந்த ஒரு டாக்காலே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு மாதிரி கனெக்ட் ஆகிற மாதிரி தான் இருக்கு.
இது ஒரு புதிய விஷயம் கிடையாது. ஒரு பஸ் ஸ்டாண்டு வந்தால், ரயில்வே ஸ்டேஷன் வந்தால் ரியல் எஸ்டேட்காரங்க வந்து கூடுதல் விலைக்கு விற்கிறதுங்கிறது ஏற்கனவே உள்ளது தான்.
நார்மலாக ஏறுறது தான்.
இது ஒரு விஷயமே கிடையாது. இது எந்த ஆட்சி நடந்தாலும் இதுதான் நடக்கும். அதனால் ஏற்கனவே வந்து ஈசிஆர் ரோடு, அந்த ஓல்டு மகாபலிபுரம் ரோட்லாம் பல மக்களுடைய குடியிருப்பை அகற்றிட்டு தானே IT park கொண்டு வந்தேன். எத்தனையோ தேசிய நெடுஞ்சாலைகள், எட்டு வழிச்சாலைகள்லாம் உருவாக்குற போது வழியில் இருக்கக்கூடிய எத்தனையோ கிராமங்கள், மசூதிகள்லாம் இடிபட்டிருக்கு, கோவில் இடிபட்டிருக்கு, வழிப்போக்கில் இருக்க கடைகள் இடிபட்டிருக்கு. ஒரு மேம்பாலம் கட்டணும், மெட்ரோ பாலம் கட்டணும்னா எத்தனையோ கடையை காலி பண்ணியிருக்காங்க. ஒரு சேதாரம் இல்லாமல் நகையே செய்ய முடியாதுன்னா ஒரு அரசாங்கம் திட்டம் திட்டும் போது பல சேதாரங்கள் இருக்கத்தான் செய்யும்.
அதற்கு மாற்று திட்டம் என்ன என்று சொல்வதுதான் அதற்கு தீர்வே தவிர குறை சொல்றதுனால ஒன்றும் ஆக போகிறது.
அவர் சொல்லியிருந்த இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாதுண்ணா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. விமான நிலையம் வரட்டும், அது இந்த இடத்துல வேணாம். அதாவது ஒரு கிராமத்தை அழித்து நீர்நிலைகளை அழித்து ஒரு விமான நிலையம் வேண்டான்றதை மட்டும் தான் அவர் சொல்லியிருந்தார். ஸோ இதை பற்றி மட்டும் ஒரு கருத்து சொல்லுங்க.
parandur ல வேணாம்னா பனையூர்ல வச்சுக்கலாம்னு சொல்றாரா? ஏதாவது மாற்று திட்டம் சொல்லணும்ல. புத்தாம் பொதுவாக வேணான்னு யார் வேணாலும் சொல்லலாம்ல. மாற்று திட்டங்கள் வேணும்ல. இப்போ சுற்றுச்சூழலுக்கு உகந்தது அப்படிங்கிறதுக்காக சைக்கிளில் போனால் சுற்றுச்சூழல் பாதிப்பு கிடையாது. பைக்கில் போகிறவனையெல்லாம் நிறுத்தி, ஐயா இது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு, நாளையிலேருந்து பைக்கில் போகாதீங்க, அது மூலமாக வரக்கூடிய டீசல் புகை, அந்த பெட்ரோல்லேருந்து வரக்கூடிய எரிபொருள்லேருந்து வரக்கூடிய புகை வந்து காற்றை வந்து மாசுபடுத்துகிறது, எனவே நாளையிலிருந்து அனைவரும் சைக்கிளில் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னால் கேட்பானா? பைக்கில் போகிறவன் கேட்க மாட்டான்ல.
கேட்கலாம்.
ஒவ்வொருத்தனும் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிகரமான விஷயமா எதை கருதுறான்? சொந்தமாக ஒரு கார் வாங்கணுங்கிறான். ஒரு வீடு கட்டினவொடனே என்ன செய்யறான்?
ஆமாம்,
முதல் வேலையா ஒரு ஏசியை போடுறான்.
ஏசியை வாங்கணும்.
அப்போ ஓசோன் மண்டலத்தில் ஓட்டை விழுந்து வச்சுங்கிறான்ல. நீங்கள் நீங்கள் பயன்படுத்துகிற ஏர் கண்டிஷன் மூலமாக, நீங்கள் பயன்படுத்துகிற கார்களின் மூலமாக சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு இல்லாமல் நீங்கள் ஒரு காரில் பயணிக்க முடியுமா?
வாய்ப்பு வாய்ப்பு இல்லை.
பைக்கில் பயணிக்க முடியுமா? உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் வந்து இப்போ ஒரு மின்சாரத்தை பயன்படுத்துறீங்க. இந்த லைட்டு வெளிச்சத்தில் நான் பேசுகிறேன். இந்த மின்சாரத்தை தயாரிப்பதற்காக ஒரு அணு உலை வந்து வைக்கிறான், சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பாக இருக்கிறது. என்எல்சியில் வந்து அனல் மின்சாரம் வைக்கிறான். எல்லாமே சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு தானே. நவீன வாழ்க்கையினுடைய எல்லா மாற்றங்களுமே சுற்றுச்சூழலுக்கு எதிரானது தான். அப்போ சுற்றுச்சூழலை வந்து நம்ம பாதுகாக்கணும்னா நம்ம பழையபடி மாட்டு வண்டியில் போக முடியுமானா போக முடியாது. இந்த யதார்த்தத்தையும் சேர்த்து தான் சிந்திக்கணும்.
கண்டிப்பாக சார்.
அதனால் மாற்று இடம் என்பது ஒரு நான்கு இடங்களை மாநில அரசு தேர்வு செய்து கொடுத்தது. அதில் மத்திய அரசாங்கம் வந்து இதை வந்து அவங்க ஓகே பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு பதிலாக இந்த பன்னூரில் வேண்டுமானால் அந்த விமான நிலையத்தை வைத்திருக்கலாம் என்று ஒரு மாற்று திட்டம் இருக்கிறது. ஒருவேளை அது நடந்தால் parandur மக்களினுடைய விருப்பத்திற்கு ஏற்றதாக அது இருக்கும். அது ஒன்று தான் இதற்கு நடைமுறை தீர்வு. அதை தாண்டி வேறொரு தீர்வு இருப்பதாக தெரியவில்லை.
ஓகே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தீங்க. நன்றி சார்.